இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாமக பொதுக்குழுவில் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இடையே கருத்து மோதல், தொண்டர்கள் அதிர்ச்சி. போலீஸ் அதிகாரி என கூறி 66 கோடி ரூபாய் பணம் பறிப்பு, 3 பேரை கைது செய்த புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார். ஜனவரி 12ஆம் தேதி ஹெல்மெட் அணிவது கட்டாயம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. பாமக பொதுக்குழு கூட்டத்தில் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இடையே ஏற்பட்ட கருத்து மோதல் கட்சி நிர்வாகிகள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் பட்டானூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்பொழுது கட்சியில் உள்ள முகுந்தன் என்பவரை மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமனம் செய்வதாக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்தார். இதற்கு மேடையில் ராமதாஸிற்கு அருகில் அமர்ந்திருந்த அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்து, கட்சிக்கு வந்து 4 மாதங்களே ஆன முகுந்தனுக்கு பதவியா என மேடையிலேயே கேள்வி எழுப்பினார். இதனால் கோபமடைந்த ராமதாஸ், இது நான் ஆரம்பித்த கட்சி, நான் சொல்பவர்கள்தான் கட்சியில் இருக்க வேண்டும், விருப்பம் இல்லை என்றால் கட்சியை விட்டு போங்க என ஆவேசமாக கூறினார். இதனையடுத்து கோபமடைந்த அன்புமணி ராமதாஸ், சென்னை பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் உள்ளது, இனி என்னை சந்திக்க வேண்டும் என்றால் அங்கே வந்து சந்தியுங்கள் என கூறிவிட்டு ஆவேசமாக மேடையில் இருந்து கிளம்பிவிட்டார். பொதுக்குழு மேடையில் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்க்கு இடையே ஏற்பட்ட கருத்து மோதல் அங்கிருந்த நிர்வாகிகளிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
இப்போதான் அவனுக்கு இப்போதான் 4 மாதம் வந்தான் கட்சியில், 4 மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க. இதான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்பில் போட்டு
நான் சொல்கிறது தான்
ஏ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பண்ணுங்க, பண்ணுங்க,
கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
நான் பண்ணதை நான் பண்ணிட்டேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
சரி.
என்ன சரின்னா சரி, போ போ.
முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்தில் இன்னொன்று போடு, குடும்பத்தில் வச்சுக்கிட்டு அருமையான
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது?
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த.
அதாவது சென்னையில் பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்னை பார்க்கலாம். பனையூரில், சென்னை பனையூரில் அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது. 3வது தெருவில் வச்சிருக்கு. ஃபோன் நம்பர் என்ன? ஃபோன் நம்பர்
சொல்லுகிறேன் உங்களுக்கு, மாநில இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன், பரசுராமன் முகுந்தன்.
என்ன? 44 44 4606 0628. இது குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
தலைவராக இன்னொரு ஆளுநர் திறந்துங்க, நடத்துன்னு தானே சொல்கிறேன், நடத்துங்க.
நன்றி.
அவர் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு, முகுந்தன் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு. அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
புதுச்சேரியில் பெட்ரோல் மற்றும் டீசல் லிட்டருக்கு 2 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் விலை உயர்வு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளது. புதுச்சேரியில் பெட்ரோல் டீசல் மீதான மதிப்பு கூட்டு வரி பெட்ரோல் 2.44% மற்றும் டீசல் 2.57% உயர்த்துவதற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் அதற்கான அறிவிப்பு புதுச்சேரி மாநில அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பெட்ரோல் டீசல் விலை உயர்வு வரும் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. இந்த வரி உயர்வு புதுச்சேரியின் அனைத்து பிராந்தியங்களிலும் பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு லிட்டருக்கு 2 ரூபாய் கூடுதலாக உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பெட்ரோலுக்கான வாட் வரி 14.54 16.98%ஆகவும், காரைக்காலில் 15.79% 16.99% உயர்த்தப்படுகிறது. டீசல் விலை புதுச்சேரியில் 8.65% 11.22%ஆகவும், 8.66% 11.23% உயர்த்தப்பட்டுள்ளது.
தற்போதைய நிலவரப்படி புதுச்சேரியில் பெட்ரோல் விலை லிட்டருக்கு 94 ரூபாய் 26 காசுகளாகவும் காரைக்காலில் 94.03 ஆகவும் உள்ளது. அதேபோல் டீசல் விலை புதுச்சேரியில் 84 ரூபாய் 48 காசுகளாகவும் காரைக்காலில் 84 ரூபாய் 35 காசுகளாகவும் இருக்கிறது. தற்போதைய மதிப்பு கூட்டு வரி அதிகரிப்பின் மூலம் பெட்ரோல் டீசல் விலை சராசரியாக 2 ரூபாய் விலை உயர்த்தப்படும். எரிபொருளின் மீதான கலால் வரியை மத்திய அரசு குறைத்த பிறகு நவம்பர் 2021ஆம் ஆண்டு பெட்ரோலுக்கு லிட்டருக்கு வாட் வரி 7% புதுச்சேரியில் குறைக்கப்பட்டிருந்தது. இது அரசாங்கத்தின் வருவாயில் 100 கோடி ரூபாய் குறைந்தது. இதனை ஈடுகட்டும் வகையில் வாட் வரி உயர்த்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி உட்பட நாடு முழுவதும் போலீஸ் அதிகாரி என இணைய வழியில் மிரட்டி 66 கோடி ரூபாய் அளவில் பணம் பறித்த கொல்கத்தாவை சேர்ந்த 3 முக்கிய குற்றவாளிகளை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தை சேர்ந்த மருத்துவர் அழகம்மை. இவர் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பணியாற்றி வருகிறார். இவரிடம் கடந்த ஜூலை மாதம் மும்பை போலீஸ் அதிகாரி பேசுவதாக கூறி ஆன்லைன் மோசடி கும்பல் போன் செய்தனர். அப்பொழுது அவர்கள் அழகம்மையின் பெயரை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு போதைப் பொருட்கள் கடத்துவதாக கூறி மிரட்டி 27 லட்சம் ரூபாயை பறித்தனர். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கிய நிலையில் மருத்துவர் அழகம்மை வங்கி கணக்கில் இருந்து பண பரிமாற்றம் செய்யப்பட்ட வங்கி கணக்கு யாருடையது என ஆய்வு செய்த பொழுது அந்த வங்கி கணக்கில் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களுக்கு கோடிக்கணக்கில் பண பரிமாற்றம் நடந்திருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து அந்த வங்கி கணக்கு முடக்கப்பட்டது. இதையடுத்து சைபர் கிரைம் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை நடந்தது. அப்பொழுது அந்த மோசடி கும்பல் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி தங்களை போலீஸ் அதிகாரி, தகவல் தொடர்புத்துறை அலுவலக அதிகாரி உள்ளிட்ட பல்வேறு பொய்களை கூறி அப்பாவி பொதுமக்களை மிரட்டி கோடிக்கணக்கில் பணம் பறித்து மோசடி நடந்திருப்பது தெரியவந்தது. இந்த வழக்கில் தொடர்புடைய மேற்கு வங்காளத்தை சேர்ந்த சஞ்சீப் தீப், ராகேஷ் கோஷ், அமித் சர்தார் ஆகியோரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். முதற்கட்ட விசாரணையில் அவர்கள் பயன்படுத்திய வங்கிக் கணக்கில் 66 கோடியே 11 லட்சம் ரூபாய் பண பரிமாற்றம் நடந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புதுச்சேரி மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் மேலும் 3 பேர் தலைமறைவாகி உள்ளனர். அவர்களை போலீசார் தேடி வருகிறார்கள்.
ஜனவரி 12ஆம் தேதி முதல் புதுச்சேரியில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்றும், தலைக்கவசம் அணியாவிட்டால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் புத்தாண்டை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து காவல்துறை தலைமையகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், டிஜிபி ஷாலினி சிங் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஆலோசனைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புத்தாண்டை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் போக்குவரத்து குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. புதுச்சேரியில் புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் 2000 காவலர்கள் மற்றும் 500 தன்னார்வலர்கள் ஈடுபட உள்ளனர். கடற்கரையில் கொண்டாட்டங்களுக்கு வருபவர்களுக்காக 10 இடங்களில் வாகன நிறுத்துமிடம் அமைக்கப்பட்டுள்ளது. கடற்கரை சாலையில் இரவு 12:30 மணி வரை மட்டுமே கொண்டாட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. ஜனவரி 11ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் தலைமையில் தலைக்கவசம் அணிவது குறித்து மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெறவுள்ளது. ஜனவரி 12ஆம் தேதி முதல் புதுச்சேரியில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும். மீறினால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றார். மேலும் பேசிய அவர், வரும் பொங்கல் பண்டிகைக்குள் காவலர்களுக்கு தேர்தல் பணிக்கான அலவன்ஸ் மற்றும் யூனிஃபார்ம் அலவன்ஸ் வழங்கப்படும் என்றும், காலியாக உள்ள 70 காவல் உதவி ஆய்வாளர் பணிக்கான அறிவிப்பு 2 தினங்களில் வெளியிடப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் இன்று செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கடந்த சில தினங்களுக்கு முன்பு கட்டாய ஹெல்மெட் சட்டம் ஜனவரி 1 முதல் அமுல்படுத்தப்படும் என காவல்துறை உயர் அதிகாரி அறிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் எதிர்வரும் 12ஆம் தேதியிலிருந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி ஹெல்மெட் அணிவது கட்டாயமாக்கப்படுவதாக அறிவித்திருந்தார். பல்வேறு பிரச்சினைகளில் எத்தனையோ உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் அமுல்படுத்தப்படாமல் இன்று வரை கிடப்பில் போடப்பட்டுள்ளன. புதுச்சேரி ஆளும் அரசின் தவறான சுற்றுலா கொள்கை முடிவினால் புதுச்சேரி நகர பகுதியோ போக்குவரத்து நெரிசலில் அல்லல் படுகிறது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த முடியாமல் மக்களின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் காவல்துறையை சேர்ந்தவர்கள் ஆளாக்கப்படுகின்றனர். காவல்துறையினரின் பல்வேறு நியமன பிரச்சினைகளை அரசு கண்டுகொள்வதாக தெரியவில்லை. உதாரணத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளாக காலியாக உள்ள 70க்கும் மேற்பட்ட உதவி ஆய்வாளர்கள் பணியிடத்திற்கு படித்த இளைஞர்களுக்கு நேரடி நியமனம் மூலம் வேலைவாய்ப்பு இன்று வரை வழங்கப்படவில்லை. செவிலியர்களுக்கு வழங்கப்படுவது போன்று ரிஸ்க் அலவன்ஸ் கொடுக்கப்படவில்லை. 200க்கும் மேற்பட்ட காலியாக உள்ள காவலர் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. பெருகி வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப காவல்துறையின் அத்தனை பணியிடங்களும் அதிகப்படுத்தப்படவில்லை. கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக கண்காணிப்பாளராக பதவி உயர்வு பெற்றவர்கள் இன்று வரை கண்காணிப்பாளர் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டு கல்லூரி மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட பிரச்சினையில் தமிழகத்தில் ஆளும் திமுக அரசு குற்றம் செய்த தனது கட்சிக்காரரை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்களது கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அந்த பிரச்சினையில் சிபிஐ விசாரணைக்கு வலியுறுத்தி எதிர்வரும் 30ஆம் தேதி கழகத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட ஆணையிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் புதுச்சேரியிலும் பழைய பேருந்து நிலையம் பேரறிஞர் அண்ணா சிலை அருகே திங்கட்கிழமை மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றார். கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் வருடாந்திர விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க நாளில் இளையோர்களின் மாற்றம் சமுதாய முன்னேற்றம் எனும் தலைப்பில் மாரத்தான் தொடர் ஓட்ட போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. மாரத்தான் தொடர் ஓட்டத்தை கனகச்செட்டிக்குளம் காவல்துறை அதிகாரிகள் குமார் மற்றும் சாய்தேஷ், கல்லூரி இயக்குநர் சுப்பிரமணியன், முதல்வர் அனுராதா சுப்பிரமணியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். மேலும் 13க்கும் மேற்பட்ட தொழிற்கல்வி பயிலும் மாணவர்கள் இத்தொடர் ஓட்டத்தில் மிகுந்த உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். சுமார் 7 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த மாரத்தான் தொடர் ஓட்டத்தில் முதல் 3 இடங்களில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு எய்ம்ஸ் டெக் ஜோன் உரிமையாளர் ஜெய சுதர்சன் பரிசு தொகை வழங்கி சிறப்பித்தார். மேலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். இளையோர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், குறிப்பாக தொழிற்கல்வி பயிலும் இளைஞர்கள் வாழ்வில் மாற்றம் ஏற்படுத்தும் நோக்கத்துடனும் அதன் மூலம் சமுதாய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கவும் விழிப்புணர்வு மாரத்தான் தொடர் ஓட்டத்தை கல்லூரி நிர்வாகம் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர்கள் மிக சிறப்பாக நடத்தினர். தொடர்ந்து அடுத்து வரும் நாட்களில் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு கபடி, கொக்கோ, வாலிபால், குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் போன்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளது. திருபுவனை தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மறைந்த முன்னாள் இந்திய பிரதமர் மாண்புமிகு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களின் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று முன்தினம் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். நீண்ட நாட்களாகவே உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் நேற்று முன்தினம் அவசர சிகிச்சைக்காக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இரவு 9 மணியளவில் மன்மோகன் சிங் உயிரிழந்தார். இதனையொட்டி திருபுவனை தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மறைந்த முன்னாள் இந்திய பிரதமர் மாண்புமிகு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களின் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது உருவப்படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவிற்கு புதுச்சேரி அரசு சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாநகராட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த மன்மோகன் சிங்கின் உருவப்படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவை சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சேலஞ்ச் என்டர்டைன்மெண்ட் சார்பில் நடைபெற்று வரும் பறவைகள் மற்றும் விலங்குகள் உலக கண்காட்சியை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் ரசித்து வருகின்றனர். புதுச்சேரியில் சேலஞ்ச் என்டர்டைன்மெண்ட் சார்பில் பறவைகள் மற்றும் விலங்குகள் உலக கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. பாப்ஸ்கோ மைதானத்தில் நடைபெற்று வரும் இக்கண்காட்சியில் குழந்தைகளை கவரக்கூடிய பறவைகள், பல்வேறு விலங்குகள் மற்றும் சோட்டாபீம், சிங்சாங், டோரா புஜ்ஜி உள்ளிட்ட கார்ட்டூன்கள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் குழந்தைகளுக்கான பல்வேறு விளையாட்டுகள், பொழுதுபோக்கு அம்சங்கள் மற்றும் பல்வேறு உணவு ஸ்டால்கள் ஆகியவையும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தங்களது பெற்றோர்களுடன் கண்காட்சியை ரசித்து வருகின்றனர்.
எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. என்ட்ரன்ஸும் நல்லா இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் எல்லாமே நல்லா ஜாலியாக விளாட்றாங்க. போன வருஷம் காட்டிலும் இந்த வருஷம் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. எல்லாமே ஓகே, நல்லா தான் இருக்குது. பசங்களாம் செம்ம ஹாப்பி, நல்லா இருக்காங்களாம். கேம்ஸு எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஃப்ரண்ட்டு டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா எல்லாரையும் கவர் பண்ணுற மாதிரி இருக்குது, இருக்கிற மாதிரி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பசங்களே எல்லாம் நல்லா ஜாலியாக தான் என்ஜாய் பண்ணாங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது.
பாண்டிச்சேரியில் ஒரு குழந்தைங்களுக்கு ஃபேமிலியோட வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. லைக் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்ஸு வந்து அந்த நல்ல ஒரு சின்ன சின்ன அனிமல்ஸு நிறைய அந்த இது நிறைய நல்லா இருக்குது. அது இல்லாமல் ஆஸ் யூஷுவல் ஃபேமிலிக்கான என்டர்டைன்மெண்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. So everybody can come and enjoy. So இந்த டிசம்பர் ஜனவரியில் வெக்கேஷனில் எவ்ரிபடி can come.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாமக பொதுக்குழுவில் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இடையே கருத்து மோதல், தொண்டர்கள் அதிர்ச்சி. போலீஸ் அதிகாரி என கூறி 66 கோடி ரூபாய் பணம் பறிப்பு, 3 பேரை கைது செய்த புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார். ஜனவரி 12ஆம் தேதி ஹெல்மெட் அணிவது கட்டாயம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.